டே பாய்ஸ், ஒயிட் சட்டை போட்டிங்கன்னா பத்திரமா போட்டுட்டு திரும்ப வந்துருங்கடா. இருக்கிறதுலே பெரிய கஷ்டம் என்ன தெரியுங்களா? ஒயிட் சட்டை போடும் போது இருக்க கம்பீரம் அதை கழட்டும் போது இருக்காது. ஒரு ஒயிட்டில் துவைச்சி சூப்பராக வச்சுருப்பாங்க, அதை நம்ம போட்டு போவோம். அதில் அப்படியே பார்க்கும் போதே சூப்பராக இருக்கும் நம்ம போடும் போது. ஆனால் அது திரும்ப வீட்டுக்கு வரப்போ என்ன நிலமையில இருக்கும் தெரியுங்களா? வாங்க, இந்த பாருங்க, தெரியுதுங்களா? இந்த நிலமையில நான் ஒயிட் சட்டை ஆக்கி வச்சுருக்கேன். இந்த நிலமை போடும் போது இந்த கலரில் இருந்தது, வரும்போது அங்கங்கே இந்த சாக்லேட் இதெல்லாம் ஒட்டிக்கிச்சு. இப்போ நான் இப்படி பண்ணிட்டு வந்தேனே, எங்கள் அம்மாவும் என்னோடய ஒய்ஃபும் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு வந்து இந்த சட்டையை இன்றைக்கி தான் பார்த்துருக்காங்க. 2 நாள் ஆச்சு இந்த சட்டையை நான் வச்சு. இன்றைக்கி பார்த்து என்ன தெரியுமா நடந்தது?
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் பண்றேன். நான் பார்த்தா எரியவே எரியுமா? நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ, அமர கட்டி ஆக்கிறாத. சொன்னா கேளு, நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருப்பா.
டே பாய்ஸ், ஒயிட் சட்டை போட்டிங்கன்னா பத்திரமா போட்டுட்டு திரும்ப வந்துருங்கடா. வேலைக்கெலாம் போகும்போது இதை போட்டு போகாதீங்கடா. வேலைக்குன்னு இல்லை, சும்மா போனாலும் ஒயிட் சட்டை எடுக்காதீங்கடா, நமக்கு செட் ஆகாதுடா. அது காலர்லாம் கன்றாவியே ஆயிடுச்சு.